சிறுநீரக கல் தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். சிறுநீரக கல் வந்து பொதுவாக நீர் ட்ராக்கில் எங்கே வேணாலும் உண்டாகலாம். சிறுநீரகத்தில் உண்டாகலாம், கிட்னியில். அது எதனாலனா நீங்கள் வந்து தண்ணி குறைவாக குடிக்கும்போது ரத்தத்தில் உள்ள உப்புக்கள்லாம் பிரித்து எடுத்து நீரில் வருது. அது கான்சன்ட்ரேட்டடாக யூரின் யூரின் வந்து ரொம்ப அடர் அடர்த்தியாக இருக்கும்போது அதில் உப்புக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு ஏதாவது ஒரு நைடஸ், ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு செல், எபித்தீலியல் செல்லுங்கிறோம், அதுலேருந்து அந்த பிரிஞ்சு வரக்கூடிய செல்கள் இருக்கும். அது இங்கே நிற்குன்னா அதில் ஒரு சால்ட் ஒட்டிக்கிடும். ஒட்டி ஒட்டி திரும்ப திரும்ப மேலும் மேலும் படிஞ்சு படிஞ்சு அதில் ஒரு கல் உண்டாயிரும். அப்போ என்ன பண்ணணும்? கான்சன்ட்ரேட்டட் யூரினில் தான் வரும். அடர்த்தியாக இருந்தால் மஞ்சள் கலராக யூரின் போகுதில்ல எப்போதும், அப்படி உள்ளவங்களுக்கு தான் வரும். அப்போ என்ன பண்ணணும்? நிறைய தண்ணி குடிக்கணும், யூரின் வெள்ளையாக போகிற மாதிரி பார்த்துக்கணும். இவ்வளோ தான் ப்ரிவென்டிவ் மெஷர். கிட்னிக்குள்ளே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்ன சின்ன கல்லாக இருக்கும். மூணு மூணு மில்லிமீட்டர், அஞ்சு மில்லிமீட்டர், ஆறு மில்லிமீட்டர் இருந்தால் ஒன்றும் அப்போ ஒரு சிம்டம் கொடுக்காது, ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது, வலி இருக்காது. அது கிட்னியிலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த யூரிட்டரில் வரணும். யூரிட்டருங்க அந்த நீர் டியூப் கிட்னியையும் நீர் பையையும் கனெக்ட் பண்ணுற டியூப்பில் வந்து மாட்டிக்கிட்டுனா வலி வந்துடும். ஏன்? மேலேருந்து நீர் பிரிஞ்சு வருது, இது வலியில் மாட்டிக்கிட்டு கிடக்குது. அப்போ பேக் ப்ரெஷர் ஆயிரும். பேக் பேக் ப்ரெஷர் ஆகி என்ன ஆகும்? இப்போ நீர் இப்போ ஒரு வாய்க்கால் இருக்குது, ஒரு இடத்துல அடப்பு வந்து என்ன ஆகும்? தண்ணி தேங்கி அங்கே பின்னால் ப்ரெஷர் ஏறும்ல, அதே மாதிரி அது கிட்னியை பாதிக்கும். கிட்னியில் வந்து ப்ரெஷர் ஏறின உடனே இங்கே பேக் பெயின் வரும், நீர் போகிற இடத்துலையும் வலி இருக்கும். அங்கேருந்து வலி லா groin to loin, loin to groin, இங்கேருந்து கீழே வர்ற மாதிரி இருக்கும் அந்த வலி. நீர் கடுக்கும். யூரின் எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன டெபாசிட்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆர்பிசி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக ப்ளீட் ஆகும். இந்த கல் எங்கேயாவது குத்திக்கிட்டு இருக்கனால ப்ளீட் ஆகும். அதை வச்சு ஒரு குழு கிடைக்கும் நமக்கு. அது வலிக்குரிய அந்த கல் வலிக்குரிய ஊசி போட்டோன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வலி போயிடும். அது ஒரு ஆறு டு எட்டு மில்லிமீட்டர் சைஸ் இருந்து அந்த கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டுனா அது பொதுவாக கீழே விழுறதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் தன்னால் விழுந்துடும். ஆனால் மேலே கிட்னியில் தான் நிற்குது, அங்கே தான் இருக்குது. ஆனால் பத்து பன்னெண்டு மில்லிமீட்டர் அந்த மாதிரி சைஸ் வந்துட்டுனா அதை உடச்சி எடுக்க வேண்டியிருக்கும். உடச்சி அல்ட்ரா சவுண்டுன்னு சொல்லி டியூப் மூலமாக நீர் துவாரத்து வழியாகவே கருவி விட்டு உடச்சி அது பொடியாக நூ நொறுக்கி விட்டுருவாங்க. மண் மாதிரி கீழே வந்துடும், யூரியனில் வந்துடும். சில கல் அங்கேயே ஒரு ஸ்டாக் ஆன் கால்குலஸும்போம், அந்த கிட்னிக்குள்ளேயே இப்படி மூணாக பிரிஞ்சு வரும் கிட்னியில் அந்த டியூப்பு. அது உள்ளே படிஞ்சு படிஞ்சு அந்த மூணு இதையும் அடைக்கிற மாதிரி பெரிய கல்லாயிரும். அப்போ சின்ன ஆப்ரேஷன் பண்ணி பின்னால் ஓடி அந்த கல்லை எடுத்துகிட்டு அது சரி பண்ணிடுவாங்க. அல்லது மேலே வைப்ரேஷன், மேக்னெட்டிக் வைப்ரேஷன் கொடுத்து அந்த கல்லை ஃபோக்கஸ் பண்ணி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டா, ஒர்க்காக பண்ணிட்டா திரும்பவும் அதே மாதிரி வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து ப்ரிவென்டிவாக நம்ம தண்ணி நிறைய குடித்து யூரின் வெள்ளையாக போயிட்டு இருந்ததுன்னா ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. ஆனால் ஸ்டோன் ஹேபிச்சுவல் ஸ்டோன் பாசஸ்ன்னு இருக்காங்க. சிலர் வந்து உடம்புக்கு என்ன தான் தண்ணி குடித்தாலும் அவங்களுக்கு வேர்வை அதிகமாக போகும், யூரின் குறைவாக தான் வரும். அந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து யூரின் எப்போ வந்து கான்சன்ட்ரேட்டடாக தான் இருக்குது. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வேர்வையாக போயிடும், கழிவு பொருள்லாம் வேர்வையாக போயிடும். அதனால் அந்த மாதிரி ஆட்களுக்கு கல் நிறைய பேருக்கு உற்பத்தி ஆகும். சின்னதாக இருக்கும்போது கீழே வந்துடணும். அதனால் நம்ம தண்ணி நிறைய குடிக்கணும், அடிக்கக்கூடாது. தண்ணி நிறைய குடித்து யூரின் எப்போதும் வெள்ளை மாதிரி. எவ்வளோ தண்ணி குடிக்கணும் டாக்டர்னு கேட்பாங்க. அது உங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ குடிக்கணும். அதை எப்படி நம்ம அளவு வச்சுக்கலாம்னா யூரின் வெள்ளையாக போகுதான்னு பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டா திரும்ப வராது.